வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிக் பாஸ் சீசன் 8ஓட ப்ரொமோ 1 வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஓப்பனிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சுனிதா அண்ட் வர்ஷினி வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிருக்காங்க. என்ட்ரு ஆனவுடனே எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகிட்டாங்க. சரி ஓகே, அவங்க ஃபேஸ் கட்டெல்லாம் பார்க்கும்போது தெரியுது, நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, என்ன வேணால் பண்ணுங்கள், ஆனால் உங்களை இறங்கி அடிக்க போகிறது உண்மைதான்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நைட்டே வந்து எல்லாமே பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. நம்ம 8 பேர் வந்து ஒன்று சேர்ந்து வரவங்கள அடித்தாதான் நம்ம ஃபைனல்ஸ் போக முடியும், இல்லை அப்படின்னா நம்மளேருந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து வெளியே போக வேண்டியதான் அப்படின்ட்டு அதுக்குள்ளேயே அலைன்ஸ் எல்லாமே பேசி முடிச்சிட்டாங்க. அதனால் எல்லாருமே ஓகே சொல்லிட்டாங்க. எனக்கு இப்போ தெரிஞ்சு இவனுங்க அலைன்ஸ் போட்டதுலேயே இதுதான் ஒரு நல்ல விஷயம்னு பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டாங்க, அதுக்கப்புறமேல ஒருத்தர் 2 பேர் வெளியே போகிறதுங்க வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதுக்காக இவங்க ஒன்றா சேர்ந்து ஆப்போசிட் டீமை வந்து விளையாண்டு ஜெயிச்சாதான் வந்து பார்க்குறதுக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ இருக்கிற 8 பேருமே பயங்கர ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸு. ஆப்போசிட்டில் யார் வந்தாலுமே இவங்க ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா காலி தான். எனக்கு தெரிஞ்சு பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. நைட் எல்லாமே செம்ம டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. லைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தூக்கம் போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிளில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பணப்பெட்டியை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ, இல்லை அது பண்ணிடுவாங்க இது பண்ணிடுவாங்களோ, பவித்ரா இல்லாமல் அப்போ பணப்பெட்டி இந்த வாரம் வைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னென்ன டிஃப்ரெண்ட் டாஸ்க்கெல்லாம் வைக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. இன்றைக்கி எல்லாருமே உள்ளே இறங்கிடுவாங்க தான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 8க்கு 8, அதாவது 8 பேர் வந்து உள்ளே வர போகிறாங்க. போட்டி வந்து ரொம்பவுமே சுவாரஸ்யமாக கொண்டு போகிறதுக்காக இந்த பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு, அதாவது பிக் பாஸ் வரலாற்றுலேயே ஃபஸ்ட்டு டைம் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அந்தளவுக்கு ஒரு ஈகரான சீசனாக அது மாறிக்கிட்டு இருக்குது. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்த 8 பேருமே உள்ளே போவாங்களா இல்லை புதுசாக அந்த கண்டஸ்டன்ட் யாராச்சும் வந்து ரீப்ளேஸ் ஆவாங்களா அப்படின்ட்டு. உங்களுக்கு எப்படி மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிருக்கு, யாராச்சும் புதுசாக ரீப்ளேஸ் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.